வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு நபரை ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்து நாம் கேட்குற மாதிரி இருக்கணும். கண்ணாடியில் நீங்கள் சிரித்தா அது சிரிக்கும், கோவப்பட்டால் நீங்கள் கோவப்படும். அந்த மாதிரி தான் நீங்கள் மற்றவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்கள் எவ்வளவு மரியாதையாக அந்த கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மரியாதையான பதில் அங்கேருந்து உங்களுக்கு வரும். நீங்கள் ஒருமையில் தவறுதலாக ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதே மாதிரியான தான் அங்கேருந்து பதில் உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று யூடியூப்பில் ஒரு நபர் வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒருமையில் போட்டிருந்தார். அவருக்கு சோசியல் மீடியாவில் எப்படி பேசணும் அப்படின்றதே தெரியல. நாம் சோசியல் மீடியாவில் போடக்கூடிய ஒரு கமெண்ட்ஸு பலாயிரக்கணக்கான நபர்கள் பார்க்குறாங்க. அப்போ நம்மளுடைய குவாலிட்டி என்னன்றது அங்கே தெரியணும். உங்களுக்கு குவாலிட்டியே கிடையாது. குவாலிட்டி இல்லாமல் நீங்கள் ஒரு பதிலை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சாரி ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பதிலும் குவாலிட்டி இல்லாமல் தான் வரும். உங்களுடைய தரத்தை முதல்ல நீங்கள் உயர்த்திக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்டான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, மீனை எத்தனை முறை கழுவி நடுவீட்டில் வச்சாலும் அதை நாத்தம் தான் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்களுடைய குவாலிட்டி அவ்வளோதான். உங்களால் அப்படி தான் பேச முடியும். நீங்கள் இனிமேல் அப்படி பேசுனீங்கன்னா நானும் அதே மாதிரியான பதில் தான் உங்களுக்கு தர முடியும். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜில் பேசுகிறீங்களோ அந்த லாங்குவேஜில் நான் உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். நீங்கள் ஒருமையில் பேசும்போது நான் பன்மையில் மரியாதை பேசினா அது உங்களுக்கு புதுசாக தெரியும், புரியாது. சரிங்களா? அதனால் கேள்வி கேளுங்க, தப்பு இல்லை, மரியாதையாக கேள்வி கேளுங்க. அதுக்கு உண்டான பதிலை நான் கட்டாயம் கொடுப்பேன். யூடியூப்பில் இதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில கிறுக்குத்தனமான நபர்கள்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, யூடியூபர்ஸால் பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபர்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் ஹைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. சரியான நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஹைட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒருமையில் பேசுகிறவங்களுக்குலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, எந்த யூடியூபர்ஸ்க்கும் எந்த லீடர்ஸுக்கும் கிடையாது அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். இது வந்து யார் ஒருமையில் பேசுகிறாங்களோ பேச நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான பதிலை தவிர மற்றபடி வேறு யாருக்குமே கிடையாது. ஓகே, my we three ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படி பார்க்கலாம். டேஷ்போர்டில் ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா? Today earnings, total earnings, available balance அப்படின்னு மூணு காலம் இருக்குது. டுடே ஏர்னிங்ஸ் அப்படின்னா அன்றைய தேதியில் நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கீங்க, உங்களுடைய சீலிங் அமௌண்ட் ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாயா, அதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருக்கீங்களா அப்படின்றதுக்கான ஆப்ஷன் தான் அந்த டுடே ஏர்னிங்ஸ். Total Earnings அப்படின்றது இது வரைக்கும் நீங்கள் my we three ஆட்ஸில் ஜாயின் பண்ண நாள் முதல் இன்று வரை எவ்வளோ நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, அதுதான் அந்த total earnings. Last column available balance அப்படின்றது நீங்கள் வித்ட்ரா எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேலன்ஸ் அதில் இருக்குது, நீங்கள் எவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்றத காமிக்கிறதுக்கு உண்டான காலம் தான் அந்த லாஸ்ட் காலம். அதே மாதிரி ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா டுடே ஏர்னிங்ஸ் ரைட் சைடு நீங்கள் இப்போ ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டுனா அதில் வந்து பத்து பர்சன்டேஜ் இருபத்தி நாலு ரூபா பிடிச்சிருப்பாங்க Tour wallet.
எல்லாத்துக்குமே பத்து பர்சன்ட் இந்த Tour wallet பிடிப்பாங்க. இந்த Tour wallet எதுக்குன்னா நிறுவனம் கூட்டி செல்லும் டூருக்காக பயன்படுத்துறதுக்கு தான் இந்த Tour wallet. நிறைய நபர்கள் இந்த கொஸ்டினை கேட்டிருப்பீங்க. நிறுவனம் அதுக்கு உண்டான பதிலை சொல்லும், எப்போ டூர் போவாங்க என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கு கீழே அந்த டோட்டல் Tour வாலெட்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அமௌண்ட்டில் மொத்த பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ பிடிச்சாங்களோ அந்த அமௌண்ட்டு அதில் காமிக்கும். கீழே அவைலபிள் Tour வாலெட்லேயும் அதே அமௌண்ட்டு தான் காமிக்கும். ஏன்னா நம்ம ஒன்றும் யூஸ் பண்ணல, அதனால் அதை அப்படியே தான் காமிக்கும். இதுதான் இந்த டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய மூணு காலம். அதேமாதிரி சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வித்ரா போட்டிருப்பீங்க. இந்த லாஸ்ட்டாக அவைலபிள் பேலன்ஸில் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கும், க்ரீன் கலர் சிம்பிள் கூட வந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு குறையாது. எப்போ குறையும் அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகி ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் ஆனதுக்கப்புறம் தான் குறையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுவனம் போடக்கூடிய எல்லா அமௌண்ட்டும் எல்லா உறுப்பினர்களுக்கும் போயிருச்சா அல்லது ரிட்டன் ஏதாச்சும் வந்திருக்குதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் போயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் தான் அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு குறையாது. நிறைய நபர்களுக்கு இது தெரியல, எனக்கு வந்து அமௌண்ட்டு டென் டேஸ் ஆகுது ஆனால் இன்னுமே அது குறையல குறையல அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இதுதான் ரீசன், சரிங்களா? அதனால் இந்த மூணு காலத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. புதிய நபர்களுக்கு சில குழப்பமெல்லாம் இருக்கும். உங்களோட டவுன்லைன் மக்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். myv3ads ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். புரிஞ்சுக்கிட்டவங்க இன்றைக்கி நிறைய பேர் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. புரியாத குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க எப்பயுமே அப்படி தான் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.